சிவபெருமானால பூமிக்கு அனுப்பப்பட்ட சிவபெருமானினுடைய சாயா ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் நம்மளுடைய இந்த பூமிக்கு வந்து நமக்கு இந்த நாயன்மார்கள் பத்தின வரலாறை ஒரு தொகுப்பாக நமக்கு தரார். அப்படி அவர் தரும்பொழுது 60 நாயன்மார்களை தான் அவர் முதல்ல நமக்கு தந்தார். அதற்கு பிறகு வந்த நம்பியாண்டார் நம்பி அவர்கள் என்ன பண்றாரு, பாடிய சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரினுடைய தாயார் தந்தையாரையும் சேர்த்து 63 நாயன்மார்கள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தொகுப்பை தரார். அவருக்கு பின்னாடி வந்த சேக்கிழார் பெருமான் என்ன பண்ணாரு, இந்த 63 நாயன்மார்களையும் நாம விரிவாக புரிஞ்சு தெரிஞ்சு படிக்கணும் அப்படின்றதுக்காக தனியடியார்கள் தொகையடியார்கள் அப்படின்னு தனித்தனி தனித்தனியாக பிரித்து நமக்கு பெரிய புராணம் அப்படிங்கிற ஒரு நூலாக நமக்கு தந்தார். இந்த பெரிய புராணம் அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, இந்த பெரிய புராணத்துல நாயன்மார்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு பெரிய அர்த்தங்களை தரக்கூடியது அப்படின்றதுனால இது பெரிய புராணம் அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா அளவுல பார்த்தோம்னா 63 நாயன்மார்களினுடைய வாழ்க்கை அது சின்ன புராண புக்கா தான் நமக்கு இருக்கு. ஆனா அதை படிக்கும்பொழுது பெரிய பெரிய அர்த்தங்கள் நமக்கு தெரிய வரும் அப்படின்றதுனால இதற்கு பெரிய புராணம் அப்படிங்கிற பெயர் வந்தது.